அனைவருக்கும் வணக்கம். நாகாலாந்து மாநிலத்தினுடைய ஆளுநராக சிறப்பாக பணியாற்றி வந்த நம்முடைய இல. கணேசன்ஜி அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவர்கள் இந்த நாட்டிற்காக செயல்பட்ட செயல்பாடுகள், நான் அறிந்த விஷயத்தில் நான் பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் இருந்து அவர்களை நான் பார்த்து வந்திருக்கின்றேன். அவர்களுடன் அறிமுகமானது எண்பத்தி மூணு எண்பத்தி நான்கு காலகட்டத்திலே என்னுடைய தந்தையார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக பணியாற்றிய காலத்தில் இருந்து அவரை நான் பார்த்து வந்திருக்கிறேன். எங்களுடைய வீட்டிற்கு பலமுறை அவர்கள் வருகை புரிந்தாலும் கூட ஆர்எஸ்எஸ் என்ற பயிற்சி பட்டறையிலே நான் இருக்கும் பொழுது அவர் என்னிடம் நெருங்கி பழகிய காலகட்டங்கள். அந்த காலகட்டத்திலே ஒவ்வொரு விஷயமாக பார்த்து இவரை எப்படி தயார் செய்வது, இவரை எந்த விஷயத்திற்கு பயன்படுத்தலாம், எப்படி இவரை எந்த மாதிரியாக தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அவர் தனிப்பட்ட முறையிலே பார்த்த விஷயங்கள் உண்டு. ஆர்எஸ்எஸ் முகாம் முடிக்கக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் ஒவ்வொருத்தருடன் பழகும் பொழுது இந்த வேலை செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய ஷாகாவிற்கு வரும் பொழுது ஷாகாவை பற்றி விசாரிக்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய மனிதனையும் நீ இவரை ஏன் ஷாகாவிற்கு கூட கூப்பிடவில்லை, அவர்களெல்லாம் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கும் நீ வந்து கால் சட்டை அணிவித்து பார்த்து மனக்கண்ணால் பார்த்தால் அவரை நாம் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பல விஷயங்கள் சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் கரசேவா, அந்த முதல் கரசேவாவுக்கு வெற்றிகரமாக தமிழகத்திலிருந்து போயிட்டு வந்தவர்கள் எங்களுடைய மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு போயிட்டு வந்தவர்களை கௌரவிக்கும் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே ஒவ்வொருவருக்கும் அவரை பற்றி சொல்லி அவருக்கு பொன்னாடை போத்தி நீங்க பாராட்டு பத்திரம் வழங்கும் பொழுது என்னிடம் சொன்னார், நீ பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து விடு என்று. அப்பொழுது எனக்கு வந்து முப்பது வயது, முப்பது வயதுல நீ வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வர வேண்டும் என்று கூப்பிடுகின்றார். அதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய இளைஞரணி தலைவராக நான் முதல் பொறுப்பேற்றேன். பொறுப்பேற்றது முதல் ஒவ்வொரு விஷயமாக இப்படி வேலை செய்யணும் அப்படி வேலை செய்யணும் அப்படின்லாம் சொல்லும் பொழுது இந்த வேலைகள் எல்லாம் எடுபடுமா என்று ஒரு கேள்வியை எழுப்பினேன். அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்பது பா பிஜேபி என்றோ இல்லை பாரதிய ஜனதா கட்சி என்றோ சொன்னால் மக்களுக்கு அந்த கட்சியை பற்றியே தெரியாது.
அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஒரு விஷயத்தை சொன்னார், உன்னுடைய அஜெண்டா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுன்னு சொன்னார். அப்போ நான் ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கிட்ட சொன்னேன், என்னுடைய மாவட்டத்துல எல்லா கிராமங்களிலும் என்னுடைய கால் பட வேண்டும் அப்படின்றத மட்டும்தான் நான் இப்ப சொல்ல முடியுமே தவிர இந்த கட்சி நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு விஷயங்களாக அப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து, ஒரு மாவட்டத்தில் ஒரு மண்டல், அப்ப இருபது மண்டல் இருக்குதுன்னு சொல்லியாச்சுன்னா இருபது மண்டல்லையும் நீ தங்கணும் அப்படின்னு சொல்லுவார். சுற்றுப்பயணம் பண்ணும் பொழுது நீ சுற்றுப்பயணத்துல ஒவ்வொரு மண்டல்லையும் இரவு தங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நீ வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல். நமக்கு அப்போ பஸ்ஸு கிடையாது, ஃபோன் வசதிகள் கிடையாது. இந்த மாதிரியான சூழல்ல அந்த மாதிரி சொன்ன ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே மாதிரி மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக நான் இருந்தேன், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டங்கள்ல தேர்தல் காலகட்டம். அப்பொழுது தூத்துக்குடி திருச்செந்தூர் பாராளுமன்றமாக இருந்தது, தூத்துக்குடி மாவட்டம். நான் அப்பொழுது திருச்செந்தூர் சட்டமன்றத்திலே வேட்பாளராக நின்றேன். வேட்பாளராக நிற்க வரும் பொழுது திருச்செந்தூரில் வைத்து ஒரு பிரச்சார கூட்டம். அந்த பிரச்சார கூட்டத்தில் அவர் பேசிய விதம் வித்தியாசமாக இருந்தது. நாம் இப்போ தனியாக தேர்தலை சந்தித்தோம். சந்திக்கும் பொழுது அந்த பேசிய விதம் வித்தியாசமாக இருந்தது என்று அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் மறுநாள் எங்களிடம் பேசினார்கள். கூட்டத்தில் இருந்த பெரிய மனிதர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பேசினார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு உற்சாகமான ஒரு சூழலை உருவாக்குவதில் அவர் மிகவும் நல்ல ஒரு தலைவராக திகழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் பிடித்த ஒரு விஷயமாகவும் இருந்தது. அதே போன்று பெரியவர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, பெரியவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக பெரியவர்களாக இருந்தார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, அங்க போகும் பொழுது அந்த தலைவர் ஒரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அவர் சொன்ன விஷயம் வித்தியாசமா இருந்தது. அவர் சொன்னாரு, நாங்க சுதந்திர போராட்டத்துல ஈடுபடும் பொழுது வந்தே மாதரம் கோஷங்கள் எல்லாம் இது பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த கோஷம் காங்கிரஸில் இருந்து மறைந்து விட்டது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியானர் கட்சிக்காரர்கள் அந்த கோஷத்தை எடுத்து செல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவரு எல்ஜி முன்னாடியே சொல்லும்போது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக இருந்தது. இந்த தேசப்பற்றை எப்படி கொண்டு போறது அப்படின்ற விஷயங்கள். அதே மாதிரி எங்கள் பகுதியில் நடந்த சுதந்திர போராட்ட வரலாறுகளை பற்றியெல்லாம் எங்கிட்ட சொல்லும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆஹ் இந்த குலசேகரப்பட்டணம் சதி வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை படிக்கும்போது ஒரு உற்சாகமான ஒரு விஷயம். என்னுடைய தந்தையார் வந்து சுதந்திர போராட்ட தியாகியாகவும் இருந்ததுனாரு. அதனால எங்க அப்பா அவரோட எல்ஜியோட நெருங்கின பழக்கங்கள் இருந்தது. என்னுடைய திருமணத்திற்கு வந்திருந்தார். என்னுடைய திருமணத்திற்கு வந்திருக்கும் பொழுது அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக இருக்கிறார் என்பதற்காக இவரிடம் வரவில்லை, இவருடைய தந்தையார் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அதனால் தான் வந்திருக்கிறேன் என்று அவர் பேசிய பேச்சு இன்றும் என்னுடைய அந்த கேசட்ல இருக்குது. இதெல்லாம் நாம் பார்த்து அவரை அவரோடு நாம் பயணித்த விஷயங்கள், கூட்டணி வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல ஒரு மாநில செயற்குள்ள ஒரு விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல ரெண்டு சைட்லயும் உட்கார்ந்துருந்து சரி சரி தவறு அப்படின்ற விஷயத்த சொன்ன விதம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நான் சரவண பெருமாள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பக்கத்துல கூட்டணி வேண்டாம் என்று விவாதித்தோம். ஒரு ஒரு சிலர் பல பேர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம ஜெயிக்க ஜெயித்தா மட்டும்தான் அங்க இது பண்ண முடியும்னு சொல்லி. ஆனா ஒரு வகையில கட்சியை வழிநடத்தி கொண்டு சென்றதுல இல கணேசன்ஜி வந்து பெரும் பங்கை ஆற்றினார். அவரோடு கட்சியில் இருந்த அத்தனை பேருமே நன்றாக இணைந்து வேலை செய்த விதத்தை நான் கண்கூடாக பார்த்து கொண்டு இருந்திருக்கின்றேன். சங்கத்துல எப்படி வேலை செய்திருக்கிறோம், கட்சியில எப்படி வேலை செய்திருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் பல பேரை நாம உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அவர் காரணமாக இருந்தார். பல பெரியவர்களை க சந்தித்து அவர்களை நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப வேகமாகவும் வேலை செய்தார். அவர்கள் வந்தவர்களை எப்படி நம்ம பண்பட்ட ஆட்களாக மாற்ற வேண்டும் அப்படின்றதுலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வழிக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அதில் பார இல கணேசன்ஜியுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆன்மா நற்கதி அடைய செந்தில் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.